கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே 1 பேதுரு 5:8 வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். தெளிந்த புத்தியுள்ளவராயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். அவன் பல வகையிலே அவன் திட்டமிடுகிறான். அப்போஸ்தலர் 10:38 சொல்லப்படுகிறது, தேவன் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார் என்று சொல்லி. ஆனா அவன் எங்கே அவன் என்ன பாருங்க, எவனை விழுங்கலாமோ என்று தேவனுக்கு இவன் அப்படியே ஆப்போசிட். அப்போஸ்தலர் 10:38 சொல்லப்படுகிறது, அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார்னு சொல்லிட்டு. ஆனா எங்க போய் பாருங்க, இவன் எவனை விழுங்கலாமோ என்று அவன் வகை தேடி சுற்றி திரிகிறான். அப்புறம் தேவனை ஏற்றுக்கொண்டிருக்கிற, அப்ப தேவனை நம்புகிற, தேவனை அவன் விசுவாசமா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவன் நோட்டமிட்டு கொண்டே இருக்கிறான். இப்ப பாருங்க, யோபுவின் புஸ்தகத்துல 2வது அதிகாரத்துல 9வது வசனத்துல மனைவியின் மூலமாக அங்க பாருங்க, அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீ இன்னும் உன் உத்தமத்திலே உறுதியா இருக்கிறாயோ, தேவனை தூஷித்து ஜீவனை விடு. ஏன்னா யோபுக்கு தெரியும், அவனுடைய ஆட்டை இழந்துட்டான். 7000 ஆடு, 3000 ஒட்டகம், 500 ஏர்மாடு, 500 கழுதை, 10 பிள்ளைகளை பாருங்க, தன்னுடைய பொருட்களை எல்லாம் இழந்தப்ப இழப்பின் மூலமாக சத்துரு அங்க சோதனை செய்கிறான். அது மட்டும் இல்லையா, தன்னுடைய பிள்ளைகள் மூலமாக பாருங்க பெரிய ஒரு அவங்க இழப்பை சந்திக்கிறான். இதன் மூலமாக சத்துரு அவனை நெருக்குகிறான். தன் மனைவியின் மூலமாகவும் அவங்க பாருங்க, நீ தேவனை தூஷித்து ஜீவனை விடு என்று சொல்லி அந்த மனைவியின் மூலமாகவே வந்து இந்த சத்துரு சோதனை செய்கிறது. அது மட்டுமில்ல, ரூத் புஸ்தகத்துல நீ 1ஆம் அதிகாரத்துல 1வது வசனத்துல வாசிக்கும் பொழுது அந்த நகோமி ஒரு தேவனுடைய பிள்ளை. ஆனா அவங்க பாருங்க, பெத்லகேமில் இருக்க வேண்டிய அவர்கள் அப்பத்தின் வீட்டை விட்டு இந்த மோவாப் அந்த பாவம் நிறைந்த இடத்துக்கு அவங்களை கொண்டு செல்லுகிறது. ஏன்னா 1வது வசனத்துல பார்க்குது ஒரு பஞ்சம். அப்போ பஞ்சத்தின் மூலமாக, ஒரு வறட்சியின் மூலமாக சத்துரு அவங்களை நெருக்குகிறான் மனிதர்களை. இன்றைக்கு பல வகையான அதன் மூலமாக நெருக்கும் பொழுதுதான் அங்கே அவர்கள் பெரிய ஒரு இக்கட்டுக்குள்ளாக்கி அவர்கள் அந்த மோவாப் தேசத்துக்குள்ளாக குடும்பமாக கணவன் 2 பிள்ளைகளோடு அவங்க வந்து அங்கே இருக்கிறாங்க. அப்ப நிச்சயமாக இக்கட்டின் மூலமாக, நெருக்கத்தின் மூலமாக சத்ரு மனிதனை என்ன செய்யறான், நெருக்குகிறான். அது மட்டுமல்ல, அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரத்தில் நீங்க படிக்கும்போது உங்களுக்கு எல்லாருமே தெரியும், அனனியா சப்பீராள் அவங்களுடைய நிலம் தான். ஆனால் அவங்க விட்டு அவங்க ஆனா கேட்டா சொல்லிருக்காங்க, ஊழியக்காரர் கேட்டா. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, பொய் சொல்லுகிறார்கள். பொய் சொல்லும் போது அப்போ பொய் சொல்லி அவர்கள் ஜீவனை விடுகிறார்கள். அப்போ பொய் சொல்லும்படியாக, அப்போ தேவனுடைய வார்த்தைக்கு எதிராக சொல்லும்படியாக அப்போ சத்துரு பாருங்க அப்படி கிரியை செய்து கொண்டிருக்கிறான். அது மட்டும் இல்லை, எஸ்தர் புத்தகத்துல 3வது அதிகாரத்துல நீங்க பார்க்கும்போது அங்கேயும் சத்துரு தொடங்குகிறான். ஆமான் மூலமாக சத்துரு வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். ஆனா அங்க படிக்கும்பொழுது 5ஆம் அதிகாரத்துல பாருங்க, இந்த கடைசி வசனத்துல அவர்கள் 50 முழம் தூக்கு மரத்தை செஞ்சு அதுல மொர்தெகாயை போடணும்னு சொல்லிட்டு, ஏன்னா அவன் நமஸ்கரித்து அவன் என்ன செய்யல, அவன் பணியிலன்னு சொல்லிட்டு அப்போ அவர்களை அழிக்கும்படியாக அவன் திட்டமிடுகிறான். அப்போ நம் தேவன் ஒரு காலம் அவன் பாருங்க, அந்த மொர்தெகாய் இந்த தேவனுக்கு உறுதியா இருக்கிறான். அப்போ தேவனை தவிர வேற யாரும் நான் விழுந்து நான் பணிய மாட்டேன்னு நினைக்கிறான். அப்போ கர்த்தருக்கு உறுதியா இருக்கிற பிள்ளைகள் மூலமாக இப்படிப்பட்ட பல நெருக்கங்களை அவன் கொடுக்கிறான். அப்போ தேவன் அப்போஸ்தலர் 10:30 சொல்லப்படுகிறது, தேவன் நன்மை செய்கிறவராக இருக்கிறார். ஆனா இவன் என்ன செய்யறான்? நம்ம இங்க பார்த்தோம், எவனை விழுங்கலாமோ என்று அவன் வகை தேடி சுற்றி திரிகிறான். ஒரு குழப்பத்தை உண்டு பண்றான். யோபு குடும்பத்தில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்றான். அதே மாதிரி நம்ம நகோமி குடும்பத்தில் ஒரு குழப்பம், நம்ம இங்க இருந்தா இனிமே நம்ம வேலை நம்ம வேலையாகாது, நம்ம அடுத்த ஊருக்கு போனால் நம்ம வாழ்க்கையை நடத்த முடியும், ஒரு நெருக்கத்தை கொடுக்குறான். அடுத்து அவங்க பணத்தையே அவங்க இது பண்ண அந்த அனனியா சப்பீராளுக்குள்ளே பொய் சொல்லும்படியாக ஒரே மனசு தராங்க. அது மட்டும் இல்ல, 3ஆம் அதிகாரத்துல ஆதியாகம புஸ்தகம் நம்ம எல்லாமே படிச்சிருப்போம். அங்க தேவன் சொல்றாரு, இந்த கனியை வந்து புசிக்க கூடாதுன்னு சொல்லி, ஆனா இந்த இதை சாகவே சாகுவேர் என்று சொல்லி. அங்க பாருங்க, தேவனுடைய வார்த்தை அதெல்லாம் கிடையாது, நீங்க சாகவே சாக மாட்டீங்கன்னு சொல்லும்போது அப்ப தேவ வார்த்தையை அவன் என்ன செய்யறான், புரட்டிய தேவ வார்த்தையை விட அதிகமாக தேவனுடைய வார்த்தையை விட வேற வார்த்தை மீது, கர்த்தருடைய வார்த்தைக்கு எதிரான ஒரு நம்பிக்கையை அவன் கொண்டு வருகிறான். இன்றைக்கும் கர்த்தருடைய வசனத்தை நீங்க வாசிக்கிறீங்களா? ஒரு காலம் அதற்கு எதிரான ஒரு அவ நம்பிக்கை, இதெல்லாம் நடக்காது, முடியாது, என் சூழ்நிலையை தலைகீழா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் வராதபடி அப்போ பல இக்கட்டுகளை கொடுக்கிறான். அப்போ இதற்கு எல்லாமே பாருங்க, இதில் எல்லாமே நகோமி தோத்துட்டாங்க, ஆதாம் ஏவாள் தோத்துட்டாங்க, அங்கே இக்கட்டு கொடுத்துட்டான். அடுத்து அனனியா சப்பீராள் அவங்களும் தோத்து போயிட்டாங்க. அங்கே எஸ்தர் பாருங்க, அவங்க ஜெயிக்கிறார்கள். எஸ்தர் மொர்தெகாயும் அவங்க தேவ சமூகத்துல பாருங்க, நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்திற்கு அவங்க சொல்லுகிறார்கள். அது மட்டும் இல்ல, யோபு குறித்து நாம் பார்த்திருக்கிறோம். யோபு அவர் 1ஆம் அதிகாரத்திலேயே சொல்லுகிறாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி யோபு அழகாக இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவில்லை. 1ஆம் அதிகாரத்தில் கடைசி வசனத்தில் சொல்லப்படுகிறது, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லையா, அவன் ஒரு குறை கூட சொல்லலை. அது மட்டும் கிடையாதுங்க, அங்க 23வது அதிகாரத்துல 12வது வசனத்துல அங்க சொல்லப்பட்டிருக்கிறது யோபுவை குறித்து. யோபு தேவ வார்த்தையின் மீது அதிகமாக அன்பு கொண்ட ஒரு மனுஷனாக இருக்கிறான். அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு 23:12 சொல்லப்படுகிறது, அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை, எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கணும் அதிகமாக அவருடைய வார்த்தை வசனத்தை நான் காத்துக்கொண்டேன் என்று சொல்றான். அப்ப இதுல எல்லாமே விழுந்துட்டாங்க. தேவ சமூகத்துல இருந்த அந்த எஸ்தர் மொர்தெகாய் தப்பித்துக் கொண்டார்கள். அதே போல தேவனையும் தேவன் மேல நம்பிக்கை கொண்ட, ஏன்னா உங்களுக்கு தெரியும் யோபு 42:2 தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். அப்ப எவ்வளவு ஆண்டவருடைய வசனத்தின் மேல நம்பிக்கை கொண்டு ஆண்டவர் மேல ஒரு விசுவாசமா இருந்து தேவனையே பற்றி கொண்டு இருந்த, தேவ வசனத்தை பற்றி கொண்டிருந்த, அப்போ ஒரு மனிதன் தேவனுடைய வார்த்தையை பற்றி கொண்டிருந்த மனிதன் ஜெயித்து விட்டான் தேவ சமூகத்தில இருந்து. அப்போ ஒரு மனிதன் சத்துரு எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும், இக்கட்டை கொண்டு வந்தாலும், தேவ வார்த்தை, தேவ சமூகம், இந்த இரண்டையும் நாம் பிடித்து கொள்ளும் போது நம் வாழ்க்கையில நிச்சயமாகவே அவன் தோத்து போவது உறுதி. அதுதான் யாக்கோபு 4ஆம் அதிகாரத்துல சொல்லப்படுகிறது, தேவனுக்கு என்ன பண்ணுங்க, கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசு என்ன பண்ணுங்க, எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு என்ன பண்ணுவான், ஓடி போவான் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் என்ன பண்ணுங்க, எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் இடுக்கண்கள் உங்க வாழ்க்கையில வரலாம், கர்த்தருடைய வசனத்தை நீங்க என்ன பண்ணுங்க, பிடித்து கொள்ளுங்க, தேவ சமூகத்துல இருங்க. அதுதான் தேவ வார்த்தையும் தேவ சமூகமே வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையின் ஒரு பெரிய ஒரு ரகசியம்.